பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். கடந்த 4 மாதங்களும் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து, தம்முடைய வசனத்தினால போஷித்து, அவருடைய பிரசன்னத்தினால நிரப்பி, நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து, தம்முடைய கிருபையினால நம்மை வழிநடத்தி கொண்டு வந்தார். இந்த புதிய மாதத்தில் நமக்கு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். 92வது சங்கீதம் 10வது வசனத்தை பாருங்கள். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். காண்டாமிருகத்திற்கு அதனுடைய கொம்பில தான் பெலன் இருக்கிறது. அந்த காண்டாமிருகத்துக்கு முன்பாக எந்த ஒரு யானை, புலி, சிங்கம் எது வந்தாலும் காண்டாமிருகம் தான் அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயிக்கும். அப்போ தாவீது சொல்லுகிறார், என்னுடைய பலத்தையும் கர்த்தர் காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துகிறார் என்பதாக. அதை அவர் எப்படி செய்கிறாராம்? புது எண்ணெயினால் நான் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்பதாக. எண்ணெய் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் உங்களை தம்முடைய புதிய அபிஷேகத்தினால நிரப்ப விரும்புகிறார். தேவன் தம்மையே ஒரு மனுஷனுக்குள்ளாக ஊற்றி விடுகிறதுக்கு பெயர் தான் அபிஷேகம். அவருடைய பெலன், அவருடைய ஞானம், அவருடைய வல்லமை எல்லாவற்றையும் தேவன் நமக்குள்ளாக ஊற்றி விடுகிறார். நம் மூலியமாக செய்ய அவர் சித்தமாக இருக்கிற காரியங்களை வெற்றியாக செய்து முடிக்க அந்த பலத்தினால நம்மை நிரப்பி விடுகிறார். அதே சங்கீதக்காரன் தாவீது 23வது சங்கீதம் 5வது வசனத்துல சொல்லுகிறார், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை நீர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். இந்த மாதத்துல விசேஷமாக உங்கள் சத்துருக்களை மேற்கொள்ள தேவன் அந்த அபிஷேகத்தினால நிரப்புகிறார். நீங்க சத்துருக்களை தேடி போக தேவையில்லை. நீங்க ஆண்டவர் பட்சமாக இருக்கிறபடியினால், ஆண்டவரை நீங்க தேடுகிறவராக இருக்கிறபடியினால, நம்முடைய சத்துருவாகிய சாத்தான் அவனோடு கூட சம்பந்தப்பட்டவர்கள் உங்களுக்கு இயல்பாகவே சத்துருவாக மாறி விடுவார்கள். பாருங்க, நீங்க தேவனை அன்பு செய்கிறீங்க, நீங்க தேவனை தேடுகிறீங்க, தேவனுக்கு பிரியமாக நீங்க வாழ விரும்புகிறீங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது, தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக இருக்கிறவங்க நீங்க தேவனை அன்பு செய்கிறபடியினால இயல்பாகவே உங்களுக்கு பகைஞராக ஆகி விடுவார்கள். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் 3 விதத்தில் எதிரிகள் தாக்கக்கூடியதாக வேத வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று, சாத்தான் தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக போராடுகிறான். இந்த உலகமும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அது போராடுகிறது. அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய மாம்ச ஜென்ம சுபாவங்கள் அவைகள் எழும்பி அந்த ஆவிக்குரிய உள்ளான மனுஷனுக்கு விரோதமாக போராடுகிறது என்பதாக வேதத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில 3 விதமான பலத்த எதிரிகளை அவன் சந்தித்தான், சத்துருக்களை சந்தித்தான். அவைகள் எல்லாவற்றிலையும் அவன் ஜெயம் கொண்டவனாக தேவனுக்கு பிரியமான மனுஷனாக அவன் இருந்தான். அதற்கு ஒரே காரணம் என்னன்னாக்கா, தாவீது 3 தடவை திரும்ப திரும்ப அபிஷேகம் பண்ணப்பட்டதை வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 16:13 நாம் வாசித்து பார்க்கும் பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசியினால தைல கொம்பினால தாவீது அபிஷேகம் பண்ணப்படுகிறார் அவனுடைய சகோதரர்களுக்கு முன்பாக. அன்றைய நாளிலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கி வந்து தங்கினார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அடுத்த அதிகாரத்தில் 1 சாமுவேல் 17 கோலியாத் என்ற ராட்சத மனுஷனோடு அவன் யுத்தம் பண்ணி அவனை ஜெயம் கொள்ளுகிறான். அந்த கோலியாத் சாத்தானுக்கு அடையாளமாக இருக்கிறான் பாருங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு விரோதமாக போராடக்கூடிய சாத்தானுடைய போராட்டங்கள், இருதயத்தில் கொண்டு வரக்கூடிய பயங்கள், பாவ வலைகளை விரித்து அதில் விழுந்து போக பண்ணி விடுகிறது. சூழ்நிலைகள் மூலியமாக அவன் போராடுகிறது, தடைகளை கொண்டு வருகிறது. இவைகள் எல்லாவற்றிலையும் நீங்கள் ஜெயம் கொள்ளும்படிக்காக உங்களுக்குள்ளார விசுவாசத்தையும் பலத்தையும் கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொள்ளக்கூடிய அந்த வல்லமையையும் கொடுக்கிறது தேவனுடைய அபிஷேகம். அதனால்தான் கர்த்தர் இன்றைக்கு இந்த புதிய மாதத்தில் புதிய எண்ணெயினால் உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். இரண்டாவதாக, அந்த தேசத்து ராஜா சவுல் அவன் மேலே பொறாமை கொண்டு காய்மக்காரம் கொண்டு பல நாட்களாக வருடங்களாக இந்த தாவீதை அவன் துரத்தி கொண்டு இருக்கிறான். அந்த சவுல் எதிரி தேசத்தால் நெருக்கப்பட்ட பொழுது, வில் வீரரால் காயப்பட்டு அவன் நெருக்கப்பட்ட பொழுது அவனே தன்னுடைய பட்டயத்தை நட்டு அதன் மேலே விழுந்து மாண்டு போனான் பாருங்க. இந்த சவுல் நமக்குள்ளே இருந்து போராடக்கூடிய மாம்ச மனுஷனை குறிக்கிறது. அப்போ நமக்குள்ளாக இருக்கக்கூடிய உள்ளான ஆவிக்குரிய மனுஷன் தான் தாவீது. நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜென்ம சுபாவமான பழைய பாவ மனுஷன் அவன்தான் சவுல். இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் பல நாட்கள் யுத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பாருங்க. ஆனால் அதில் நீங்கள் ஜெயம் கொள்ளுவதற்கு தேவன் தம்முடைய அபிஷேகத்தினால உங்களை அவர் நிரப்ப விரும்புகிறார். நீங்கள் தேவனை அதிகமாக தேடுகிறதுலையும், தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறது, அவருடைய ஆராதனையில பங்கு பெறுகிறது, ஜெபத்தில் அவரை தேடுகிறது, தேவனுடைய காரியங்களுக்காக உங்களுடைய நேரத்தையும் உழைப்பையும் நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது அந்த மாம்சீக மனுஷன் அவன் நெருக்கடிக்குள்ளாக ஆகுகிறான். அவன் நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு போவான். தாவீது வர வர பலத்து அவன் பெரிய மனுஷனாக ஆவான். அப்படித்தான் நம்ம அந்த மாம்சத்தை ஜெயிக்கும்படிக்காக தேவன் நம்மை அபிஷேகத்தினால் நிரப்புகிறார். மூன்றாவது, தாவீதுடைய வாழ்க்கையில வந்த எதிரி அவனுடைய சொந்த மகன் அப்சலோம். இன்றைக்கு அந்த அப்சலோம் உலகத்திற்கு அடையாளமாக இருக்கிறான். உலகத்தினுடைய ஈர்ப்பு, உலகத்தினுடைய தராதரங்கள், உலகத்தினுடைய மகிமையை எதிர்பார்க்கிறது, உலகத்தினுடைய கவலைகள், பாரங்கள், இது எல்லாவற்றையும் குறிக்கிறது தான் அந்த அப்சலோம். தாவீது அவனை ஒரு எதிரியாகவே பார்க்கல பாருங்க, அவனுக்காக துக்கம் கொண்டான் என்று சொல்லிட்டு வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய அபிஷேகத்தினால் அந்த புதிய எண்ணெயினால் நம்ம நிறைந்து இருக்கும் பொழுது உலகத்தை பிரியப்படுத்துகிறவர்களாக வாழாமல் கர்த்தரை பிரியப்படுத்துகிறவர்களாக, அவருடைய நன்மை என்ன, அவருடைய பிரியம் என்ன, அவருடைய பரிபூர்ணமான சித்தம் என்ன அப்படிங்கிறதை அறிந்து நம்முடைய அவயங்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து புத்தியுள்ள ஆராதனை செய்கிறவர்களாக நம்மை மாற்றிவிடும். அதற்காகத்தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களை புதிய அபிஷேகத்தினால புதிய எண்ணெயினால் நிரப்ப விரும்புகிறார். வாஞ்சியோடு நாம் கேட்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த புதிய மாதத்தில் புதிய சவால்களை சந்திக்க, எங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய சத்துருக்களை மேற்கொள்ள புதிய அபிஷேகத்தினால நிரப்புகிற தேவனே, சுய மாம்ச பலத்தினால இந்த சத்துருக்களை மேற்கொள்ள முடியாது என்கிறதை அறிந்து மான்கள் நீரோடைய வாஞ்சித்து கதறுகிறது போல உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய புதிய பலத்திற்காக, புதிய எண்ணெய் அபிஷேகத்திற்காக நாங்கள் வாஞ்சித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தலையை உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்பி எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படிக்கு பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.